அனைவருக்கும் வணக்கம். இன்று முதல் தமிழகம் முழுவதும் அதிரடியான மாற்றம். பேருந்து பயணிகளுக்கு மகிழ்ச்சியான தகவல். இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை உழைப்பாளர் தினம், இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை முகூர்த்தம், மூன்றாம் தேதி சனிக்கிழமை, நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை நாட்களை முன்னிட்டு சென்னையிலிருந்தும் இதர இடங்களிலிருந்தும் மற்றும் பிற இடங்களிலிருந்தும் கூடுதலாக பயணிகள் தமிழகம் முழுவதும் பயணம் மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் தினசரி இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக சிறப்பு பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. சென்னை கீழம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சிக்கு இன்று முப்பதாம் தேதி புதன்கிழமை ஐநூற்றி அறுபத்தைந்து பேருந்துகளும், இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மற்றும் மூன்றாம் தேதி சனிக்கிழமை முன்னூற்றி எழுபத்தைந்து பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. சென்னை கோயம்பேடிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூர் ஆகிய இடங்களுக்கு முப்பதாம் தேதி புதன்கிழமை அன்று நூறு பேருந்துகளும், இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, மூன்றாம் தேதி சனிக்கிழமை தொண்ணூறு பேருந்துகளும் மேற்கூறிய இடங்களிலிருந்தும் இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. மற்றும் பெங்களூரு, திருப்பூர், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களிலிருந்தும் பல்வேறு இடங்களுக்கும் இருநூத்தம்பது சிறப்பு பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. மாதவரத்திலிருந்து முப்பது முதல் மூன்றாம் தேதி வரை இருபத்தி நான்கு பேருந்துகள் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. மேலும் நான்காம் தேதி ஞாயிறு அன்று சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூர் திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கு ஏற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் இருநூத்தி பதினைந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கிட திட்டமிடப்பட்டும் உள்ளது. இந்த நிலையில்தான் புதன்கிழமையன்று பதினாறாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு பயணிகள், வியாழக்கிழமையன்று ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு பயணிகளும், வெள்ளிக்கிழமையன்று ஐயாயிரத்தி நானூற்றி பத்தொம்போது பயணிகளும், சனிக்கிழமையன்று நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தேழு பயணிகளும் மற்றும் ஞாயிறு அன்று பதினோராயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி நான்கு பயணிகளும் பயணம் மேற்கொள்ள முன்பதிவும் செய்துள்ளனர். இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் தொலைதூர பயணம் மேற்கொள்ள இருக்கும் பயணிகள் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு தங்களது பயணத்திற்கு W W W dot T N S T C dot in மற்றும் மொபைல் ஆப் மூலமாக முன்பதிவு செய்து பயணிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இச்சிறப்பு பேருந்து இயக்கத்தினை கண்காணிக்க அனைத்து பேருந்து நிலையங்களிலும் போதிய அலுவலர்களும் நியமிக்கப்பட்டும் உள்ளனர். எனவே பயணிகள் மேற்கூறிய வசதியினை பயன்படுத்தி தங்களது பயணத்தினை மேற்கொள்ள இதன் மூலமாக தெரிவிக்கப்பட்டும் உள்ளது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் ஃபேஸ்புக்லேயும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கிற பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனையும் சேர்த்தே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட சேனலில் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும். நன்றி, வணக்கம்.